ஹலோ குட்டீஸ், ஒரு கதை சொல்லட்டுமா? ஒரு காட்டில் குரங்குக ரொம்ப இருந்தது. கரக்கு கரக்குன்னு குரங்கு சத்தம் போட்டுக்கிட்டே இருந்துச்சு. இதனால் மற்ற விலங்குகளுக்கு நிம்மதியே இல்லாமல் போயிடுச்சு.
குரங்குகளே, நிம்மதியா ஒரு சாப்பாடு கூட சாப்பிட முடியல.
அப்படின்னு யானை பிளறியது. யானையின் பிளறலை கேட்ட உடனே குரங்கு அமைதியாக ஆயிடுச்சு. ஆனால் அந்த அமைதி கொஞ்ச நேரம் கூட நீடிக்கலை. குரங்குகளை என்ன செய்கிறதுன்னு யானைகள் கவலைப்பட்டாங்க. கரடிகள், மான்கள், சிறுத்தைகள் எல்லா விலங்குகளும் குரங்குகள் மேலே எரிச்சப்பட்டாங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கும் குரங்கு பிறகு அட்டகாசம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. விலங்குகள் எல்லாம் சிங்கராஜாவை போய் சந்திச்சாங்க.
நண்பர்களே, நீங்கள் உங்கள் மகிழ்ச்சியை கொண்டாடுவதில் தவறில்லை. ஆனால் மற்றவர்களின் உணர்வுகளை மதிக்காமல் இருப்பதுதான் தவறு. சிங்கராஜாவிடம் புகாரளிக்க சென்றிருக்கிறார்கள்.
அப்படின்னு ஒரு வயதான குரங்கு அவங்களுக்கு புத்தி சொல்லுச்சு. அதெல்லாம் சரிதான், நாம் மரத்துக்கு மேலே இருந்து தானே சத்தம் போட்டு விளையாடிக்கிட்டு இருக்கோம், இது தவறா அப்படின்னு துடுக்குத்தனமாக கேட்டது ஒரு குட்டி குரங்கு.
ஆமாம், நம்ம சத்தம் அதிகமாக இருந்தால் அதை எச்சரிக்கை செய்ய வேண்டியது பறவைகள் தான். ஆனால் அவை எதுவும் சொல்லலையே.
இப்படி மற்றொரு குரங்கு சொல்லுச்சு.
நாம் நம் பக்கத்தின் நியாயத்தை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கோம், எந்த பயனும் இல்லை. அவர்களின் நியாயத்தையும் கேட்கணும், அதுதானே சரியான முறை.
அப்படின்னு வயதான குரங்கு சொல்லுச்சு. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே தண்டோரா சத்தம் கேட்டது.
இதனால் சகலமானவருக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், எல்லா விலங்குகளும் குரங்குகள் மீது புகார் கொடுத்துள்ளன. எல்லோரும் குகை மேட்டுக்கு மாலையில் வந்து சேரணும். இது அரசின் உத்தரவு.
நாம் பயந்தபடியே ஆயிடுச்சு. தண்டோரா போடுற அளவுக்கு நம்ம அட்டகாசம் செய்திருக்கோம்.
என்று வருந்தியது வயதான குரங்கு. தாத்தா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாமல் இருங்க. சிங்கராஜாவிடம் நாங்கள் பேசிக்கிறோம்.
நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். இனி உங்க விருப்பம்.
அனைத்து விலங்குகளும் மாலை நேரம் சிங்கராஜாவின் குகை மேட்டுக்கு வந்தன. மிகப்பெரிய கர்ஜனையுடன் மலைக்குன்றின் மீது கம்பீரமாக வந்து அமர்ந்தது சிங்கராஜா.
என் அழைப்பை ஏற்று இங்கு வந்ததற்கு நன்றி. இன்றைய சிக்கலுக்கு வருவோம். குரங்குகளே, உங்கள் மகிழ்ச்சிக்காக மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் மதிக்காமல் இருப்பது தவறுதானே?
என்று சிங்கராஜா குரங்குகளை பார்த்து கேட்டது. குரங்குகள் தங்கள் தரப்பு நியாயத்தை கூறின. மற்ற விலங்குகள் அவர்கள் தரப்பு ஆதங்கத்தை வெளியிட்டன.
சரி, நீங்கள் மட்டுமே இந்த காட்டில் வாழ்வதாக நினைத்து கொண்டு அட்டகாசம் செய்வது தவறு. அதை நீங்கள் ஒப்புக்கொள்ளாதது அதைவிட பெருந்தவறு. அதனால் நீங்கள் வசிக்கும் அந்த மூங்கில் காட்டில் இனி எந்த விலங்கும் உள்ளே வராது. நீங்களும் அதை தாண்டி வெளியே வரக்கூடாது. அந்த காட்டுக்கு நீங்களே ராஜா
என்றது சிங்கராஜா. இதை கேட்ட குரங்குகள் ஓ ஓ என்று மகிழ்ச்சியில் கத்தின.
அமைதி, அமைதி. நான் இன்னும் முழுவதுமாக சொல்லி முடிக்கவில்லை. அந்த மூங்கில் காடு மூன்று மாதம் வரை உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும். உங்கள் தவறை புரிந்து கொண்டு சரியாக நடந்து கொண்டால் முன்பு போல் காட்டில் எங்கு வேண்டுமானாலும் தங்கலாம். இல்லை என்றால் அந்த மூங்கில் காட்டை தாண்டி வரக்கூடாது. சம்மதமா? சம்மதம்.
சம்மதம், சம்மதம்.
சரி, எல்லோரும் கிளம்பலாம்.
குகையை நோக்கி சென்றது சிங்கராஜா. மூங்கில் காட்டில் ஒரு வாரம் குரங்குகளின் ஆரவாரம்தான். ஆஹா, நமக்கென்று ஒரு காடு, குரங்குகளே இந்த காட்டுக்கு ராஜா என்று சொல்லி சொல்லி மகிழ்ந்தன.
நண்பர்களே, நீங்கள் நினைப்பது தவறு. எல்லோரும் இணைந்து வாழ்வதுதான் சிறந்த வாழ்க்கை. நாம் இப்பொழுது தண்டனையை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இது உங்களுக்கு புரியவில்லையா?
அட தாத்தா, பேச்சே விடுங்க தாத்தா. நாம மகிழ்ச்சியை கொண்டாடலாம். வாங்கப்பா வாங்க.
குரங்குகளின் மகிழ்ச்சி ஒரு வாரம் கூட நீடிக்கலை. மூங்கில்ல உராய்வு ஏற்பட்டு காடு தீப்பற்றி எரிய ஆரம்பிச்சிருச்சு. குரங்குகளுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அருகில் இருக்கிற குளத்துல இருந்து போதுமான தண்ணியை கொண்டு வந்து அணைக்கவும் முடியல. நாம் இத்தனை பேர் இருந்தும் தீயை அணைக்க முடியலையேன்னு வருத்தப்பட்டுச்சு.
நாம் இப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தா இந்த மூங்கில் காடு அழிஞ்சிரும். வாங்க, சிங்கராஜா கிட்ட போய் மன்னிப்பு கேட்போம். தீயவும் அணைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யலாம்.
ஆமாம் ஆமாம், அதான் சரியான முடிவு. இல்லைன்னா தீயில நாம் பலியாகிருவோம். அனைத்து குரங்குகளும் சிங்கராஜாவை சந்தித்தன. உடனே சிங்கராஜா யானைப்படையை அனுப்பியது. யானைகள் குளத்தில் இருக்கிற நீரை பூரா உறிஞ்சி தீயை அணைக்கும் பணியில் இறங்குனாங்க. ரெண்டு மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகு தீயை அணைக்க அணைச்சிட்டாங்க.
உங்கள் உதவி இல்லைன்னா எங்கள் இனமும் மூங்கில் காடும் அழிஞ்சு போயிருக்கும். அனைவருக்கும் நன்றி. இனி எங்களுக்கு தனியாக காடு வேண்டாம். நாங்களும் உங்களோட இணைந்து வாழவே விரும்புகிறோம். உங்கள் தவறை உணர்ந்து விட்டீர்கள். இனி எல்லோரும் ஒற்றுமையாக வாழலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Keep supporting friends.